வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bajaj Housing Finance 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 105ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 89ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவனுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் 4.1ன்னு இருக்கு. ஸோ அப்போ நம்ம இதை புக் வேல்யூவில் அட்ஜஸ்ட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து ஒரு ப்ராக்சிமிட்டி இன் ப்ரைஸ் ஆக்ஷன் நம்மளால் உணர முடியும், நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ரெண்டாவது, இப்போ நமக்கு வந்து பிஇ பார்த்தோம்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதே இது வந்து பிபி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நார்மலாக இருக்குன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த புக் வேல்யூ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பிபியும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டர்ன் ஆகும். அதை எப்படி நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம Q2க்கு வந்துல இவங்களை இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸுக்கு வீடியோ போட்டிருப்போம். அதில் டெமோ இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் நம்ம பார்த்துக்கலாம். இல்லாட்டி வேறு சில ஸ்டாக்ஸ்க்கு நம்ம பண்ணியிருக்கிறோம், பார்க்கலாம். Q3க்கோ Q4க்கோ அடுத்து நம்ம அப்டேட் பண்ணும்போது இதை நம்ம செஞ்சு பார்ப்போம். அப்போ நமக்கு வித்தியாசம் தெரியும். அதே மாதிரி பெக் டிடிஎம் 1.1 இருக்குது. அதே மாதிரி பெக்கி ரேங்கிங் வந்து பார்த்தோம்னா பெக்கி ரேங்கிங் 1.1 இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஹை வேல்யூவேஷன், எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து நெகட்டிவாக இருக்குது. ரிலேட்டிவ் ரிட்டர்ன் NIFTY 50யோடு போன வருஷம் 29% வந்து நெகட்டிவாக கொடுத்துருக்குறாங்க. பீட்டா ஸ்கோர் 0.97ங்கிறதுனால ஆவரேஜ் வாலட்டாலிட்டி இல்லை நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறது புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா 2026க்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 22% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே 2027க்கு 20% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 12.7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அது கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஆனாலும் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். நம்ம 2026க்கான வாய்ப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி 2025ல ஹைலோ பிஹேவியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
2025 ஏப்ரல் மாதம் ஹை வச்சிருக்கிறான் 137ங்கிற லெவலில். டிசம்பர் மாதம், அதாவது 2025 டிசம்பரில் லோ வச்சிருக்கிறான் 92ங்கிற லெவலில். பார்ப்போம் இந்த பேட்டர்ன் வந்து சப்சிக்வெண்ட்டாக ஒவ்வொரு வருஷமும் ஃபார்ம் ஆகுதா, ஃபாலோ ஆகுதா அப்படின்னு பார்ப்போம். எனிவே நமக்கு 2026 நம்ம கவனமாக இருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 101. ஸோ இப்போ பிரேக் பாயிண்ட்டு கீழே தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். இது ஒரு ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்டாக அப்படியே இருக்குது, சஸ்டெயின் ஆகுது, கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு வந்து S1 65, S1 வந்து 65, S2 56, S3 20. So இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு சின்ன அப்சர்வேஷன் பார்ப்போம். இவன் அப்படியே கீழே கரெக்டிவ் ட்ரெண்ட் ஆகி S1 உள்ள வரான்னு வச்சுக்கோமே. S1 S2 வந்து கொஞ்சம் நேரோ ரேஞ்சாக இருக்குது. நமக்கு வந்து இது டிஸ்டன்ஸ் வந்து அதோட கேப்பை வந்து பார்த்தோம்னாக்க நேரோ கேப்பாக இருக்குது. ஸோ S2வை கீழே உடைக்குமாங்கிறதுனா அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது, கஷ்டமான ஒரு காரியம். மோஸ்ட்லி வந்து S1 and S2ல கன்சாலிடேட் ஆகிட்டு எகெயின் திருப்பி ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் பிரேக் பாயிண்ட்டுங்கிறது நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்கும். இது டவுன் சைட் கரெக்டிவ் ட்ரெண்டு வந்தது அப்படின்னு சொன்னாக்க இது நம்மளுடைய அப்சர்வேஷனாக இருக்குது. தென் சப்சிக்வெண்ட்டாக சப்போஸ் வந்து இப்போ இவன் வந்து பிரேக் பாயிண்ட் உடச்சி ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டுக்கு ஃபார்ம் ஆகுறான்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் வந்து R1 107லேருந்து 110. அதே மாதிரி தான் பிரேக் பாயிண்ட்டுக்கும் R1க்கும் நம்ம பார்த்தோம்னா நேரோ டிஸ்டன்ஸாக இருக்குது. அதனால R1 உடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான, அதாவது சாத்தியம் கம்மியாக இருக்கக்கூடியதா, பாசிபிலிட்டிஸ் கம்மியாக இருக்கக்கூடியதாக இருக்கலாம். அப்படி உடச்சு போச்சு, R1 உடச்சு போச்சு அப்படின்னு சொன்னாக்க R2 132லேருந்து 146, R3 151லேருந்து 155. இந்த ப்ரைஸ்லாம் நம்ம இந்த வருஷத்துக்கு கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.